அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் தசா புக்திகளின் அடிப்படையில் கிடைக்க போகும் யோகங்கள் என்ன, அப்படி உங்களுடைய வாழ்வில் தற்போது குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறில் உள்ள கேது உங்களுடைய இஷ்டத்தை பூர்த்தி செய்வாருங்க. அது மட்டுமில்லாம ராசிநாதனான செவ்வாய் மூன்றாம் இடத்தில் செல்கிறாரு. இது வெற்றி ராசி என்பதால் மனதில் தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல முக்கியமானவர்களை இன்றைய நாள்ல சந்திக்க இருக்கீங்க. இவர் அவர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய வருமானம் அதிகரிக்குங்க. சனி பகவான் வக்ர நிலையில் சொந்த ராசியான கும்ப ராசியில் உங்களுடைய பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்து உங்களுடைய வருமானத்தை அதிகரிப்பாருங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரங்கள் தொடக்கத்துல சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டை அமர்ந்து பதினோராம் வீட்டை பார்ப்பதால் வருமானம் தொடர்பான பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. புது ஆதித்ய யோகத்தால் மாணவர்களுடைய புத்திசாலித்தனமும் திறமையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம முக்கிய கிரகங்களான குரு பகவான் ராசிக்கு தனஸ்தானத்தில் சுபபலம் பெற்று விளங்குவதால் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்ப சூழ்நிலை நிம்மதியை தருங்க. அதே போல சுக்கிரனும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால திருமண முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் வக்ரகதியில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் வக்ரகதியில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியே இருக்குங்க. அதே போல வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணினுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குங்க. விரயஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கும் நிலையில் செவ்வாய் அனுகூலமாக இல்லாததால இந்த வாரங்கள்ல ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லதுங்க. தேவையில்லாமல் அலைவதையும் தரக்குறைவான உணவகங்களில் உண்பதையும் பிறருடன் வாக்குவாதம் செய்வதையும் தவிர்ப்பது மிகவும் அவசியங்க.
இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட இருப்பதால இந்த தருணங்கள் ஆரம்பத்திலிருந்து சற்று சிக்கனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு உணர்த்துதுங்க. குரு செவ்வாய் ஆகிய இருவருடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துவதால புதிய வீடு அல்லது நிலம் வாங்கும் யோகம் உண்டுங்க. அதனால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசியினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. அதே போல் மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் அதிக பலத்துடன் சஞ்சரிப்பதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் புதிய பொறுப்புகளையும் அதிக உழைப்பையும் ஏற்க வேண்டியிருக்குங்க. உயர்மட்ட அதிகாரிகளுக்கு வெளியூர் பயணங்களும் நிர்வாகத்தினருடைய கண்டிப்பும் சோர்வை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மேசராசியினருக்கு பிரச்சனைகள் கவலையை அளிக்குங்க. மனதிற்கு திருப்தி அளிக்காத நிறுவனங்களில் பணியாற்ற வேண்டிய நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சக ஊழியர்களினாலும் மன நிம்மதி பாதிக்கப்படுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லது. தேவையில்லாமல் யாருடைய சொந்த விஷயங்களிலும் கருத்து தெரிவிக்க வேண்டாங்க. உங்களுடைய சொந்த விஷயங்களை பற்றியும் பிறரிடம் சொல்ல வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் ஒரே சீராக இருக்குங்க. சந்தை நிலவரத்தில் எதிர்பாராத போட்டிகள் உருவாகுங்க. கூடுமான வரையில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிறுவனங்களினாலும் பிரச்சனைகள் ஏற்படுங்க. உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. அதே போல் முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவது கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. இத்தகைய மிக முக்கியமான தருணங்கள்ல நாம் எந்தெந்த அம்சங்கள்ல எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே எடுத்து காட்டுதுங்க கிரகநிலை. இந்த காலகட்டங்களில் கிரகநிலைகள் அறிவுறுத்தும்படி சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. இந்த தருணங்கள்ல கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. நிதி நிறுவனங்களினாலும் எதிர்பாராத பிரச்சனைகள் உருவாக கொடுங்க. வங்கி அதிகாரிகளுடன் சுமூகமாக பழகுவதும் அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு இருப்பதும் பிரச்சனைகளுடைய கடுமை குறைப்பதற்கு உதவும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. ஆடம்பர செலவுகளை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ளுங்க. சினிமா துறையினருக்கு புதிய பிரச்சனைகள் உருவாகும். அதே போல பட தயாரிப்புகள், இயக்குநர்கள் ஆகியோரிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு அதன் காரணமாக புதிய தயாரிப்புகள் பாதியில் நின்று போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இந்த மாத கடை இந்த வார கடைசியில நிதி நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல புதன் பகவானுடைய நிலையின் காரணமாக பாடங்கள்ல மனம் படிய மறுக்குங்க. படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் உறக்க உணர்ச்சியும் அதிகரிக்குங்க. விளையாட்டு போட்டிகள் மற்றும் ஆகியவற்றில் தோல்வியை தழுவ நேரிடும். பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பதும் மிக மிக அவசியம் என்பது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் வலியுறுத்தி காட்டுதுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கை கொடுக்கும் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் பூமிக்காரகருடைய சஞ்சார நிலை சுபபலம் பெற்றிருப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்குங்க. தண்ணீர் மற்றும் உரம் போன்ற அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. உங்க விளைச்சல் நல்லபடியாக இருப்பதால லாபம் அதிகரிக்குங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது கல்வி சம்பந்தமான முயற்சிகளுக்கு சிறந்த ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாரு. இருந்தாலும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு அனுகூலமாக இருக்குதுங்க. அதன் பிறகு அவரது நிலை மாறிவிட இருக்குது. குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு நெருங்கிய உறவினர்களின் மனப்போக்கில் நிம்மதி குறையுங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள் கவலை அளிக்குங்க. கணவருடன் கூட கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உத்தியோகத்தில் பணிபுரிபவர்கள் கடின முயற்சி மற்றும் கடின உழைப்பு க உழைப்பை கடக்க வேண்டியிருக்குங்க. தொழில் விஷயத்தில் விடாமுயற்சியுடன் செயல்பட வேண்டியிருக்குங்க. அலுவலக அரசியலிலிருந்து விலகி இருங்க. தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இப்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் வலிமை குறைந்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வாருங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.